பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக பன்னெண்டாவது மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். வருஷத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில வந்து நிற்கிறோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய கிருபையாய் இருக்கிறது. இந்த நாளிலே உங்களுடைய சபையிலே நடைபெறுகின்ற உபவாச ஜெபத்துக்கு சென்று இந்த வருட கடைசி உபவாச ஜெபத்தில் பங்கு பெற்று பல காரியங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுங்க, தேவைகளுக்காக ஜெபியுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, துக்கத்தின் மத்தியில் சந்தோஷம். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் நடக்க போற காரியத்தை அவர் தீர்க்கமாக சீஷர்களுக்கு அறிவிக்கிறார். இங்கே சொல்லுகிறார், உலகமோ சந்தோஷப்படும், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இது பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு துக்கமாய் காணப்படுகிறது. உங்க வாழ்க்கையில கூட நீங்கள் துக்கத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கலாம், கண்ணீரின் பாதையில் சென்று கொண்டிருக்கலாம். நான் நினைத்த காரியம் இந்த ஆண்டு நடக்கவில்லை என்று சொல்லி சோர்ந்து போய் உட்கார்ந்து எதிர்காலம் என்ன நடக்குமோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மளுக்கு ஆசீர்வாதமா இருக்குமா அப்படி யோசித்து கொண்டிருந்தால் நிச்சயம் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். அதுக்காகவே ஒரு உதாரணத்தை சொல்கிறார். ஒரு பிரசவ கால ஸ்திரீயினுடைய வேதனையை இங்கே சுட்டி காண்பிக்கிறார். அந்த பிரசவ கால ஸ்திரீ அந்த குழந்தை பெறுகிற அளவுக்கும் ஒரு வேதனை, ஒரு கஷ்டங்கள், ஒரு துக்கம் ஆட்கொள்ளும். ஆனா பிள்ளை பிறந்து அந்த பிள்ளை பார்த்தபோது அந்த பிரசவ வேதனையுடைய துக்கம் மாறும். அந்த வேதனை அவளுக்கு இல்லாமல் போகும். அந்த பிள்ளையை பார்த்த உடனே ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அதே போல உங்க வாழ்க்கையில சில அற்புதங்களை ஆண்டவர் செய்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்த விரும்புகிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அந்த துக்கத்தின் மத்தியில கிறிஸ்துவினுடைய உறவிலே நிலைத்து நிற்க வேண்டும். உலக சந்தோஷப்படும், இவங்க நல்லா ஆராதிச்சாங்க, நல்லா சபைக்கு போனாங்க, இன்னும் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லி சந்தோஷப்படும்.
ஆனா உங்க துக்கம் சந்தோஷமா மாறணும்னா கிறிஸ்துவினுடைய உறவுல நீடித்திருக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும். அந்த உறவை நம்ம விட்டுட்டு அந்த துக்கத்துக்கு பின்னால உலகத்தின் பாதையில் சென்றோம் என்று சொன்னால் மறுபடியும் நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வர ஆரம்பிக்கும். எனவே அந்த உறவில நிலைத்திருப்போம். உங்க ஊழிய வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, சரீர ரீதியாய் பலவீனத்துல, இந்த மத்தியில ஆண்டவருடைய உறவில நிலைத்திருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். உங்க வாழ்க்கையில எல்லா துக்கத்தையும் மாற்றுவார். அவரால் மாற்ற முடியும். நாம் விசுவாசிக்க வேண்டும். உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, கடன் பாரங்கள் இருக்கிறதே, இதை குறித்து துக்கம் இருக்கிறதே, என் பிள்ளை என் சொல்ல கேட்க மாட்டுக்கானே, இந்த துக்கம் இருக்கிறது பார்த்தீங்களா, இதெல்லாம் அவரால் மாற்ற முடியும். இயேசு கிறிஸ்து சீஷர்களுடைய துக்கத்தை மாற்றினார். கொஞ்ச காலம் என்னை காணாம இருப்பீங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என்னை காண்பீர்கள் என்று சொன்னார். அந்த துக்கம் மாறினது போல உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். கலங்காதீர்கள், அற்புதங்கள் நடக்கும். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். காலை மன்னா நேயர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு துக்கத்தோடு கஷ்டத்தோடு இருப்பார்கள்னா அவங்க துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுங்க. இந்த காரியத்துல உம்முடைய உறவில நிலைத்திருக்க எக்காரணத்தை கொண்டு உம்முடைய உறவு விட்டு செல்லாதபடி உறவில தொடர்ந்து நீடித்திருக்க உதவி செய்யுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, பிறக்க போற ஆண்டு ஒரு ஆசீர்வாதமாய் இருக்க சில தீர்மானங்களை எடுக்க உதவி செய்யுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.